உங்களுக்குன்னு தனித்தன்மை, உங்களுக்குன்னு தனித்திறமை, உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பீங்க. ஏதோ ஒரு தடை வந்து விலகிருப்பீங்க. ஏதோ வேலை மேலே பளுவாக இருக்கலாம், இல்லை வீட்டில் மேலே சிக்கலாக இருக்கலாம், அவங்களுக்கு தனியாக பொண்ணு பார்த்துருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தனியாக மாப்பிள்ளை பார்த்துருக்கலாம். இது வழியாக டிஸ்பியூட். அப்போ நீங்கள் வந்து சந்தேகத்தோட ஒரு திருமணத்தை பண்ணுறதுன்றது சந்தோஷமான தன்மையை கெடுக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னோம்னாக்க, பிரசன்ன மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையை அமைச்சு தரும், அது love மேரேஜாக இருக்குமா, அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா, ரீ மேரேஜாக இருக்குமா, இல்லை சிங்கிளாக தான் என்னை வாழ வைக்குமா அப்படின்றத. முதல் திருமணம்ன்றது ஏன் நம்ம இந்த சீக்வன்ஸுக்குள்ளே வரோம் அப்படின்றப்ப, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இது மனிதனுடைய வாழ்வியல் தன்மையில் வரக்கூடிய நான்கு நிலைகள். இதுக்குள்ளே இந்த கிரகஸ்தம் அப்படின்றது எப்படிப்பட்ட தன்மையில் உங்களை உருவாக்குது? நீங்கள் விருப்பப்படி உருவாக்குதா அல்லது விதிப்படி உருவாக்குதா? விருப்பப்படி உருவாக்குறதுல இரண்டு விதமான தன்மைகள் இருக்குது. ஒன்று, நீங்கள் விரும்பி ஒருத்தர் மணக்கிறது. ஒன்றுன்னு அவங்களுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கோ யார் நடத்தி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு விருப்பப்படி உங்களுக்கு அமைச்சு தர்றது. இது வந்து அரேஞ்ச். லைஃப் ஆல்ரெடி கான் போயிடுச்சு, இப்போ நான் செப்பரேட். இந்த ஆண்டு எனக்கு எப்படி இருக்கும்? இது வந்து சிங்கிளாகவே நான் மூவ் பண்ணுவேனா, இல்லை நான் வந்து அடுத்த ஒரு ரீமேரேஜுக்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்கா அப்படின்றத இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது முழுமையாக யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னாக்கா, கேது அண்டு சனி இதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அது கேது வந்து அந்த அட் ப்ரெசண்ட்டு அவர் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவர் செவ்வாயுடைய ஆதிக்கத்துக்குள்ளே தான் இருப்பார். அப்போ அந்த டைம் பீயிங் பெருசாக ஒரு திருமணங்கள் நடக்காது. அதிகபட்சம் அதாவது திருமணத்துக்கான பேச்சு எடுத்தாலே தடைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திருமண பேச்சுன்றது இந்த இடம்ன்றது ஸ்டார்ட் ஆகி, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஒரு முன்னெடுப்புக்கான தருணம் கிடையாது. அதிகபட்சம் இது வந்து உங்களுக்கு தை மாதம் ஒரு டுவெண்ட்டியத் வரைக்கும் கூட வந்துடலாம். அதிகபட்சம் அப்போ தை டுவெண்ட்டியத் வரைக்கும் நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்க வேணாம். அலைன்ஸ் ஃபிட் பண்ணுறதுல உங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் இந்த வரன் அமையும் அமையாதுன்றது ஒரு காங்கிரீட்டான டிசைனுக்கு வர வேணான்னு சொல்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் கேது சந்திரனுடைய ஹஸ்தத்தில் தான் ட்ராவல் ஆக போகிறாரு. எவ்வளோ நாளைக்கு இந்த ஹஸ்தத்துக்குள்ளே ட்ராவல் ஆக போகிறார் கேது அப்படின்னு பார்க்குறப்ப ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அப்போ ஸ்டில் டிசம்பர் வரைக்கும் அவர் சந்திர தாரத்தில் தான் போக போகிறார். அப்போ எப்படிப்பட்ட மனநிலை இருக்கும்? சந்திரன் கேது அப்படின்னம்னாலே பிரம்மாண்டம், சந்தேகம் நிறையா. உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே சந்தேகம், உங்களுடைய பேர் மேலே உங்களுக்கு சந்தேகம், எல்லாத்துலேயுமே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற திறமை.
சந்திரன் கேது இணைவோ பார்வையோ சேர்க்கையோ இருந்தாலே சன்னியாசத்தன்மையை கொடுத்துரும். கேது சனியும் ஒரு சன்னியாசத்தன்மை தருதுனாக்க உளவியல் ரீதியான வெறுமை, விரக்தி இதெல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும் அந்த கேது சந்திரனுடைய இயற்கையோ சேர்க்கையோ அது திசாபுத்திகளோ. அதனால தான் கேதுல சந்திரன்றது மதிக்கட்டு, புத்திக்கட்டு, நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த இடத்துல செலெக்ஷன் பண்ணுறதே கொஞ்சம் தருணங்கள் நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் என்னன்னாக்கா உங்களுடைய லைஃப் ஸ்டைலையோ உங்களுடைய லைஃப் ஃபிக்சேஷனையோ நீங்கள் நீங்கள் செய்யாதீங்க. யார்கிட்டையாவது அந்த டிசைடிங் ஃபேக்டரை கொடுத்துருங்க. அடுத்து சனி கேது ஒரு ஆங்கிளில் பார்த்துட்டோம்னாக்கா அடுத்து சனி எப்படி இயங்க போகிறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட சாரத்தில் தான் அவர் சனி ட்ராவல் பண்ண போகிறாரு, சதயத்தோட நட்சத்திரத்தில். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் நடுவில் வக்கரமானால் கூட அந்த குருக்குள்ளவே கொஞ்சோண்டு நாள் ராகுக்குள்ளே வந்துட்டு திருப்பி ரீட்ராவல் ஆகிடுவார் குருக்குள்ளே. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட டாமினேஷன் நிறையாவும், கேதுவை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய டாமினேஷன் நிறையாவும் இருக்கும். அப்போ சந்திரன் குருன்றது மிகப்பெரிய யோகங்கள் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ சனி கேதுன்றது திருமணத்தை நடத்தி வைக்கும். ஒன்றும் இல்லை, உங்களுடைய திருமண தேதியை பாருங்கள், உங்களுடைய திசாபுத்தியை கணக்கிட்டு பாருங்கள். திசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் டீட்டெயில் பண்ணி பாருங்கள், கணிதம் போட்டு பாருங்கள். அதில் கேதும் சனியும் சம்மந்தப்படாமல் இருக்காது, சம்மந்தப்படும். என்றைக்கு சம்மந்தப்படுதோ அன்றைக்கி உங்களுக்கு திருமணமாகி இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு தாம்பத்தியம் நடந்திருக்கும். இதுதான் இது திருமணத்தை மட்டும் நடத்தி வைக்கும். ஆனால் லைஃப்பை நடத்திட்டு போகிறது யாருன்னாக்கா சந்திரன் குரு தான். ஓரளவுக்கு கௌரவமான தன்மையில் அது நடத்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது திருமணத்துக்கான காலகட்டமாக அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது அநேகமான திருமணங்கள் இந்த இடத்துல தான் ஃபிக்ஸ் ஆக போகுது. திருமணங்கள் நடக்க போகுது. அது love மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா அல்லது ரீமேரேஜா, எப்படிப்பட்ட அல்லது உங்களுடைய வாழ்க்கை முறை, திருமண வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்குறோம். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய ராசிக்கு யார் திருமணத்தை நிர்ணயம் பண்ணுறானாக்கா ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். அவர் இப்போ இருக்கிறது உங்கள் ராசியிலே இருக்கார். சுக்கிரன் யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா நான்கில் இருக்கிற சனியோட சாரத்தில். அனுசம் இரண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அனுசம் இரண்டு அப்படின்னோம்னாலே உங்களுடைய நவம்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே என்னன்னாக்கா ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆதாயத்தின் அடிப்படையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஆதாயம்னாக்கா கிட்டத்தட்ட மோரலஸ்ஸு உங்களுடைய பதினொன்றாம் பாவம் தான் வேலை செய்யும். அவங்க வழி ஆதாயங்களை தான் தரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அது உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்றப்ப ஏழாம் அதிபதி எப்பயுமே ராசியில் இருந்தாலே அவங்க வழியும் ஆதாயங்கள் இருக்கும். ராசியாதிபதி ஏழில் இருந்தாலே உங்களால் தான் அவங்களுக்கு ஆதாயம் இருக்கும். இந்த இடத்துல எட்டோடு சேர்ந்து இருக்கிறது தான் அந்த சிக்கலை. எட்டுன்றது பிரச்சனையும் கூட்டி கொண்டாந்து வச்சுருக்கோம். அவங்க இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் பிரச்சனையோடு சேர்ந்து வந்து இருக்கிறது தான் பிரச்சனை. எப்போயுமே என்னென்னா, நீங்கள் நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னா வேறு, உங்கள் குடும்பத்தோடு வாங்க அப்படின்னா வேறு. இவங்க மட்டும் வந்தாங்கனாக்கா ஒரு நாளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டு ரெடி பண்ணாலே போதும். ஃபேமிலியோடு வாங்கினாங்க அவங்க அவங்கவுங்கன்னு ஒரு பத்து பேரை விட்டுட்டு வந்தாங்கனாக்கா நீங்கள் ஏன்டா கூப்பிட்டோன்னு போயிடும். அது போல் என்னன்னாக்கா இந்த இடத்துல பிரச்சனையே அதான் என்னன்னாக்கா உங்களுடைய குடும்பத்தோட பிரச்சனையோடு வந்தது தான். எட்டோட சேர்ந்து, அதாவது புதன் தான். புதன் உங்களுடைய லாபாதிபதியும் அவர் தான், அட்டமாதிபதியும் அவர் தான். அவர் இருக்கிறது சுயசாரம் பலம் பெற்றவராக இருக்கார். அப்போ உங்களை விட அவங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன் உங்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அவங்களுக்கு என்னென்னா உங்கள் உங்கள் வழி ஆதாயங்கள் இருக்குது. ஏன்னா கேட்டை நான்காம் பாதன்றது உங்களுக்கு நாம ரீதியாக உங்களுடைய ஐந்தாம் பாவத்தை இண்டிகேட் பண்ணும். அப்போ நீங்கள் நினச்சது நடக்குது, பட் பிரச்சனையோடு நடக்குது, அவ்வளோதான். அப்போ எட்டு அதிகமாக வேலை செய்யுதுனாக்கா பிரச்சனைகளை அவ்வளோ கவலை. ஆனால் இன்னொன்று இதில் என்னன்னாக்கா உங்களுக்கு சனி இருக்கார் பார்த்தீங்களா, நாலாம் இடத்துல சனி. அவர் வந்து ஐந்தில் இருக்கிற ராகு சாரம் பெற்றிருக்கார். அப்போ இப்போதைக்கு என்னென்னா நீங்கள் உங்களுடைய சாதுரியத்தால் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ கவலை வந்தால் கூட அதனுடைய எங்களை தனிப்பட்ட திறமை என்ன நீங்கள் சர்வைவ் பண்ண முடியுது. இப்போ பண்ணுவீங்க. அதான் எனக்கு உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிற சனி அது கேரக்டர் வைஸ் சில சமயத்தில் லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சனி நான்கிலிருந்து அது ராகுசாரம் பெற்ற சனி, அந்த ராகு ஐந்தில் இருக்கப்ப குறுக்கு புத்திகள் அதிகமாக வரும். அதாவது ஃபேக்கான தன்மை, ஃபேக் தன்மைனாக்கா உங்களுக்கு ஆதாயம் ப்ளஸ் எத்திக்ஸாக பார்த்தீங்கன்னா அது மாரல் மர அது இப்படி தான் இருக்கும். ஆனால் சொசைட்டி வைஸ் பார்த்தோம்னா அதை நீங்கள் ஓப்பனாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஓப்பனாக பண்ணிங்கனாக்கா உங்கள் மேலே ஒரு உங்களை பற்றி அலிகேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எந்த விஷயத்தையும் தனக்காக செய்கிறது அன்னியில், தனக்கு குடும்பத்துக்காக செய்கிறது அன்னியில், நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தில் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு கௌரவத்துக்காக உங்களுக்காக சில விஷயங்களை போய் சொல்கிறதோ, ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இருக்குது பார்த்தீங்களா, சொல்லவே வேண்டியதில்லை. எப்பயுமே செவ்வாய் ரெண்டில் இருந்தாலோ சனி நாலில் இருந்தாலோ, செவ்வாய் ரெண்டில் இருந்தால் தேவையான இடத்துல தேவையான அளவுக்கு பொய் பேசக்கூடிய தன்மை இருக்கும். சனி ரெண்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, எப்பயுமே சதா அந்த பொய் தேவையில்லை. அந்த இடத்துல பொய் பேசுகிறது ஒருத்தர் காப்பாற்றுறதுக்காக இருந்துச்சுனாக்கா அது நல்லதுன்னு வள்ளுவரே சொல்கிறார். பட் ஆனால் உங்கள் இடத்துல என்னென்னா இந்த சனி ரெண்டில் இருந்தாலே தேவையில்லாததுக்கெல்லாம் இது நீடே இல்லை. இந்த இடத்துல அந்த வார்த்தையை பிரயோகிக்கவே தேவையில்லை. பட் நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணியிருப்போம், அது தேவையில்லை. அதனால தான் ரெண்டில் சனி இருந்தாலே வாக்கு பொலிதான் அப்படின்றது என்னன்னாக்கா, சில விஷயம் சனின்றது ஒரு நியாயக்கோள், ஒரு நீதிக்கோள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறதுனால தான் அது சொன்னால் பலிக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறது. அது இருக்கிற இடத்த தான் பொறுத்து இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் கூட நம்ம ஒவ்வொரு கிரகங்களும் எந்த இடத்துல இருந்தால் எந்த மாதிரியான தன்மைகள்லாம் அவங்க வெளிப்படுவாங்க தன்னோட உணர்வுகளை அப்படின்றத கூட போடலாம்.
இந்த இடத்துல உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் இரிட்டேட்டான தன்மையிலே தான் பயணிக்கும். எட்டாம் இடம்ன்றதை விட ஏழாம் எட்டாம் இடத்தையும் சேர்ந்து இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல அதில் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தால் கூட நீங்கள் அதை சர்வேல் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் உங்களுக்கு அழகாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்தில் யார் இருக்கானாக்கா, உங்கள் ராசியில் யார் இருக்கானா, சுக்கிரனும் புதனுமே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி தான். பட் எப்பயுமே புதன் வந்து எப்பயுமே ராசியிலேருந்து புதனோ குருவோ இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. உங்களுடைய உங்களுக்குன்னு தனித்தன்மை, உங்களுக்குன்னு தனித்திறமை, உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பீங்க. அதனால் அந்த திக்பலம் அப்படின்றது லக்னத்தில் குரு புதன், ராசியில் குரு புதன் இருக்கவங்களுக்கு வந்து தனித்திறமை இருக்கும். அவங்க அந்த தன்னோட திறமையை வச்சு அவங்க தன்னை சர்வேல் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி திறமை. இப்போ இந்த இடத்துல அதுதான் நடக்குது. நீங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை உங்களுடைய நாலேஜ் வைஸ் அவங்கள நீங்கள் அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுடைய நாலேஜ் வைஸ், உங்களுடைய யூனிக்கான திறமையின் வைஸ் நீங்கள் அவங்கள ஹேண்டில் பண்ணுறீங்க, அது பண்ணுவீங்க. எவ்வளோ தான் உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தால் கூட அதை உங்களால் மீட் அவுட் பண்ண முடியும், அழகாக வெளியே ஜெயிக்க முடியும். அவங்க வாயாலே அவங்கள லாக் பண்ணி அவங்கள உங்களுடைய அசிஸ்ட்டாக பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, திருமணங்கள் எப்படி இருக்கும்? காதல் திருமணங்கள் எப்படி இருந்தாங்க? நிச்சயமாக காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு அவர் வந்து யார் சாரத்தில் இருக்காருனாக்கா எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் புதனோட சாரத்தில். அப்போ எப்போ வரைக்கும் பிரச்சனை இருக்கும் காதல் திருமணத்தில் அப்படின்னம்னாக்க, ராகு அந்த ரேவதியிலேருந்து உத்திரட்டாதியில் வர்றதுக்கு பிறகு தான், அதுக்கு முன்னாடி வந்து பிரச்சனைகள் இஷ்யூஸ் பெருசாகிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று வீட்டில் சொல்ல தயங்குவீங்க, அல்லது உங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு வந்து பிரிந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீங்க. ஏற்படும், ஏ நீங்கள் ஏற்படுத்த மாட்டீங்க, அந்த சூழல் ஏற்படும். அல்லது பேசிக்கிட்டே இருந்தவங்க டக்குன்னு பிரேக்கப் ஆகிடும். ஏன்னா புதனும் ராகுவும் சம்மந்தப்பட்டு சனியும் அந்த இடத்துல இருக்கிற பட்சத்தில் உங்களை அந்த இடத்துலனாக்கா ஐ மீன் அந்த ராகு சாரத்தில் தான் சனி இருக்கார். அப்படின்றப்ப ஏதோ ஒரு தடை வந்து விலகிருவீங்க. ஏதோ வேலை மேலே பளுவாக இருக்கலாம், இல்லை வீட்டில் மேலே சிக்கலாக இருக்கலாம், அவங்களுக்கு தனியாக பொண்ணு பார்த்துருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தனியாக மாப்பிள்ளை பார்த்துருக்கலாம். இது வழியாக டிஸ்பியூட் நிறையா நடந்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு ஏதோ கனெக்ஷன்றது துண்டு வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது சனி, சனி இருக்கிறது நான்காம் இடத்துல அந்த ராகுவோட சாரத்தில் இருக்கார். அப்போ ஏதோ ஒரு லாக் ஒன்று நடக்குது, அந்த இடத்துல பிரச்சனை ஒன்று நடக்குது. அதன் பேஸில் உங்களுக்குள்ள ஒரு சைலண்டான ஒரு டைம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் சரியாகுமா அப்படின்னம்னாக்கா, ராகு சனியோட சாரத்தில் வரப்போ சனியும் அதே இடத்துல தான் நான்காம் இடத்துல தான் இருப்பார். அது ஈஸியாக நடக்கும். ஏன்னா அப்போ திருமண வாழ்க்கை அப்படின்றது சனிக்கு எப்போ வராரோ ராகு, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே எப்போ வராரோ அப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகு எப்போ வருவார்? ஜஸ்ட்டு ஒரு ஸ்டாரை மூவ் பண்ணுறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துக்குவார். அப்போ நாற்பத்தஞ்சு நாள்னு ஒரு தொண்ணூறு நாள், நூற்றி இருபது நூற்றி முப்பது நாள் தான். நூற்றி முப்பது நாள் நூற்றி நாற்பது நாள்னா ஒரு நாலு மாதம் தாங்க.
அதாவது ராகுவோட டிரான்சிட்டு அப்படின்றப்ப நவம்பர்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு அவ்வளோ அழகாகவே அவர் சனியோட ஸ்டாரில் தான் ட்ராவல் ஆவார். அப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ எதையுமே பெருசாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கட்டும், வெளியில் இருக்கட்டும், ஆளுகள்கிட்ட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட இருக்கட்டும், நாங்கள் இப்போ பண்ண போகிறோம், நாங்கள் இது பண்ணிக்க போகிறோம், நாங்கள் செஞ்சிட போகிறோம், எதுவுமே நீங்கள் அதை அரேஞ்சாக கன்வெர்ட் பண்ணால் கூட அது பிரச்சனையை முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது இந்த டைமாக பீயிங் இது நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கான டைமை எடுத்துக்கங்க. ஏன்னா ராகு புதன்றது சந்தேகத்தை நிறையா க்ரியேட் பண்ணும். ராகு புதன் காம்பினேஷன் அப்படின்றது உங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் சந்தேகத்தை அதிகரிக்கும். அப்போ நீங்கள் வந்து சந்தேகத்தோட ஒரு திருமணத்தை பண்ணுறதுன்றது சந்தோஷமான தன்மையை கெடுக்கும். அதனால் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் டைமை லாப் பண்ணுங்கள். அது நிச்சயமாக ஒரு மேக்கு பிறகு அது டிசைன் எடுத்துங்க. மேக்கு பிறகு பார்த்திங்கனாக்கா ரெண்டு அஞ்சு கூடையவர் ஆறில் தான் இருக்கார். அவர் ஏழில் வந்ததுக்கப்புறம் தான் திருமணமே நடக்குன்னு சொல்லப்போனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு கூடையவர் மறைஞ்சிருக்காருன்னா உங்கள் புத்தி தடுமாற்றத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு இப்போ எட்டு கூடைய சாரம் தான் வாங்குறாருனாக்கா நீங்கள் எந்த டிசிஷன் எடுத்தாலும் அது தவற போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடம்ன்றது ரொம்ப ரொம்ப இந்த ஆண்டுன்றதே ரொம்ப மோசமானதாக இருக்கும். மோசமானதுனாக்கா love மேரேஜுக்கு மோசமானதாக இருக்கும், அரேஞ்சுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா மூணுன்றது அரேஞ்சு, மூணு ஏழு பதினொன்று, அந்த இடத்துல குருவே தேவையில்லை. குரு வேணும் குடும்பஸ்தானத்துக்கு. குரு அவர் ஆறில் தான் இருக்கார். ஜஸ்ட்டு ஒரு மேக்கு பிறகு இப்போ ஃபிக்ஸ் மட்டும் பண்ணுங்கள், மேக்கு பிறகு மேரேஜ் பண்ணுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் love மேரேஜ் அது எனக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னம்னா இன்னொன்று என்னென்னா உங்களோட ஜனச்சாட்டை பாருங்கள், அதில் love மேரேஜ் தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா அதை என்கரேஜ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து love மேரேஜ் டவுட்டாக இருக்குது அல்லது அது வந்து பிரேக்கப் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னம்னாக்கா கண்ணை மூடிட்டு தவிர்த்துருங்க. அதை love பண்ணுங்கள், பட் மேரேஜ் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது என்னன்னாக்கா லவ்வே பண்ணாதீங்க அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா பருவம் வந்து அனைவருமே காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் என்னன்னாக்கா இது வந்து ஜீவராசியில் எல்லா இடத்துலையும் காதல்ன்ற ஒரு உணர்வு தான். அன்பு, கருணை, பாசம், நேசம், பசி, பஞ்சம், இது மாதிரி என்னென்னா ஒரு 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 தன்மை காதல்ன்றது. அப்படின்றப்ப அந்த இடம்ன்றது உங்களுக்கு வரும். பட் அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதும் அதை அப்படியே லீவ் பண்ணுறதும் உங்களுடைய விருப்பம்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தோட விருப்பம். உங்களுடைய விருப்பம்லாம் இல்லை, உங்கள் விருப்பன்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் விருப்பம். பட் ஜாதகத்தோட விருப்பன்றது என்ன உங்களுக்கு தரணும்னு நினைக்குதோ அதுதான் ஜாதகத்தோட விருப்பம். அது ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் அது சக்ஸஸ் ஆகும், இல்லைன்னா இல்லை. ஆனால் இந்த டைம் வந்து கோச்சாரத்தில் என்னன்னாக்க மேக்கு பிறகு தான் பாசிட்டிவான விஷயங்களை நடக்கும். அதாவது love மேரேஜ் வந்து மேக்கு பிறகு நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கனாக்கா மேரேஜாக கன்வெர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பட் அரேஞ்ச் மேரேஜ்ன்றது இப்போவே ஸ்டில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். ஒன்று தை மாதமே ஃபிக்ஸ் பண்ணி மாசி மாதமே மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ரீமேரேஜ் எப்படி இருக்கும்? ரீமேரேஜ் யார் நிர்ணயம் பண்ணுறா அப்படின்னா புதன் தான். புதன் எங்கே இருக்கார்? உங்கள் ராசியில் இருக்கார். யார் சாரத்தில் இருக்கார்? உங்களுடைய அவருடைய சுயசாரத்தில் இருக்கார். பாவரீதியாக ஐந்தாம் இடத்தை இயக்கிறார். அப்போ ரீமேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுறார்.
அப்போ இதில் ஏழாம் இடம் உங்களுக்கு சுக்கிரன், அவரும் அவங்க ராசியில் இருக்கார், சனியோட சாரத்தில் இருக்கார், சனி நான்காம் இடத்துல. அப்போ உறவினர்களை அரேஞ்ச் பண்ணி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் எந்த மேட்ரிமோனி சைட்டில் போட்டிருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு உங்களுடைய நெய்பர் புரோக்கர் தரகு ஒப்பந்தம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்கள் ஆளில் ஜாதகத்தை கொடுத்துருந்தாலும் சரி, அதன் வழியே ஒரு நல்ல வரன் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்களாக காதலிச்சு பண்ணுவீங்களா ஒருத்தனை அப்படின்னம்னா வாய்ப்புகள் கம்மி. அப்படி நீங்களாக காதலிச்சு பண்ணீங்க அப்படின்னா இன்னொன்று ரீமேரேஜுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு மேரேஜில் நிறைய எந்த விதமான குறைகளுமே உங்களுக்கு தெரியாத வாழ்க்கையில் நுழைஞ்சிருப்பீங்க. ஆனால் ரீமேரேஜில்னாக்கா ஆல்ரெடி என்னென்ன குறைகள்லாம் ஒரு மனுஷன்கிட்ட பார்த்தோமோ ஒரு மனுஷிகிட்ட பார்த்தோமோ அந்த குறைகள்லாம் திருப்பி வராத அளவுக்கு பார்த்துக்கிறது. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உருகி உருகி காதலிப்பாங்க. அப்புறம் காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு பொட்டன்ஷியல் எப்படி இருக்குது, ஆண்மை எப்படி இருக்குது, பெண்மை எப்படி இருக்குது, அதில் டவுட்டாக இருக்குது, அதில் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது, புள்ள பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாமே என்னன்னாக்கா ஆஃப்டர் மேரேஜ் தான் தெரியும். எனக்கு நம்ம வந்து கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறப்ப நம்ம வந்து ட்ரையல் அண்ட் எரராக நம்ம ஒன்றும் புது பிள்ளை பற்று நம்ம பார்க்கறது கிடையாது. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் என்னன்னாக்கா பிள்ளை பெற்றுக்கிறது மட்டும்தான் ப்ரொஃபஷனல் வேலை மாதிரி இருக்கும். எனக்கு இந்த டைம் ஆஃப் பீயிங் உங்களுடைய ஏஜையும் பார்க்கணும். பிலோ தேர்ட்டிக்குள்ளே குழந்தை பெற்றா ஒரு நல்ல ஃப்யூச்சரை நீங்கள் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்கு மேலே கடந்து போயிடுச்சுனாக்கா அதுங்க வளர்ந்து வர்றதுக்குள்ளே நமக்கு வயசாகி போய் தொலையும். அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல என்னன்னாக்கா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ என்ன, இந்த இடத்துல சொத்து தேவைப்படாது, பெருசாக பதவி தேவைப்படாது. உங்களுக்கு மூணாம் பாவம் வீரிய பாவம் நல்லா இருக்கா, அவருக்கு அந்த குழந்தை தரதுக்கான பாக்கியம் இருக்கா, இவருக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அனலைஸ் தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய பாடி ஃபிட்னஸ்ஸு, மைண்ட் ஃபிட்னஸ்ஸு எல்லாமே நினச்சினாக்கா பக்காவாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இந்த இடத்துல ரீமேரேஜ்காரங்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜுக்கும் ரீமேரேஜுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னாக்கா ரெண்டும் திருமணம் திருமணம் தான். ஃபஸ்ட்டு மேரேஜ் எவ்வளோ செலிப்ரேட்டாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி செகண்ட் மேரேஜ் யாருக்கும் செலிப்ரேட்டாக கொண்டாடுறதே கிடையவே கிடையாது. அதிகபட்சம் ஒரு கோயிலில் வச்சு ஒரு தாலியை கட்டிட்டு ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு சோத்தை போட்டு அனுப்பிவிடுறது தான் செ செகண்ட் மேரேஜுக்கு உண்டான கான்செப்ட். ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு ஊரறிய ஆயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் பத்து அடிச்சு விட்டு கல்யாணம் பண்ணுறது தான், பல லட்சங்களை செலவு பண்ணி. செகண்ட் மேரேஜ் அது கிடையாது. எது போடுறோம் போடல எதுவும் தேவையில்லை, அதாவது பொருத்தமாக இருக்கா, மன நிம்மதியாக இருக்கா, எதிர்பார்த்த தன்மையில் இருக்கா, அந்த குறைபாடு இல்லாமல் இருக்கா, இதுதான் தேவை. அப்படின்றப்ப நிறைய விஷயங்கள் ஃபில்டர் ஆகிடுது. உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு இதுதான் என்னோடய எய்மு, இதுதான் என்னுடைய ரோலு. அதனால் அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். அதனால் இந்த ரீமேரேஜை பொறுத்த வரைக்கும் அது அரேஞ்ச் மேரேஜாக அழகாக உங்களோட உறவினருக்குள்ளேயே செஞ்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு அந்த ஒரு கேள்வியையும் பதிவிடுங்க. அதுக்கு நான் முடிந்த மட்டும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லை என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோன்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் யாரும் எடுக்க மாட்டாங்க. மெசேஜ் பண்ணாங்கனாக்கா அவங்க திருப்பி ரிப்ளை பண்ணுவாங்க.
ரிப்ளை பண்ணும் பட்சத்தில் அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ, என்ன ஃபார்மாலிட்டி சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு பொது பலனும் இல்லாமல் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உண்டான சரியான பதிலையும் நான் வாய்ஸ் மெசேஜாக உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.